வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்காவ் நெடுஞ்சாலை ஏ ஒன்று சுரங்க பாதையில் பயங்கர விபத்து, பற்றி எரிந்த கார்கள். ஜூரிச்சில் நகைக்கடை மீது காரை மோதி கொள்ளையர்கள் கைவரிசை, போலீசார் தேடுதல் வேட்டை. சுவிஸில் ஒருவரை பின்தொடர்ந்து தொந்தரவு செய்தால் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, அமுலாக்கப்பட்ட புதிய சட்டம். வங்கி பெட்டகத்திலிருந்து பணத்தை திருடிய பெண் ஊழியர் அதிரடி கைது. சுவிட்சர்லாந்தில் ஐம்பது ஆண்டுகளில்லாத வெப்ப அலை அதிகரிப்பு, விடுக்கப்பட்ட வானிலை எச்சரிக்கை.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S cargo service.
தொடர்பென விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாத ஆரம்பத்தில் சுவிட்சர்லாந்து வாடகையாளர் சங்கம் புதிய மக்கள் வினவல் ஒன்றுக்காக கையெழுத்து சேகரிப்பை தொடங்கியுள்ளது. இந்த முயற்சியின் நோக்கம் அதிகமாக வசூலிக்கப்படும் வீட்டு வாடகைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதாகும். சுவிட்சர்லாந்து வாடகையாளர் சங்கம் தொடர்ந்து வாதிட்டு வரும் விடயம் சுவிட்சர்லாந்தில் வீட்டு வாடகைகள் கட்டுப்பாடின்றி உயர்ந்திருப்பது. வீட்டு உரிமையாளர்கள் வீட்டின் செலவுகளை விட மிக அதிகமாக வாடகையை வசூலித்து வருகிறார்கள். இது சமத்துவமற்ற நிலை மற்றும் பொதுமக்களுக்கு அதிக சுமையாக மாறியுள்ளது. எனவே அரசு தலையிட்டு வீட்டு வாடகைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று இந்த அமைப்பு விரும்புகிறது. சுவிட்சர்லாந்து வாடகையாளர் சங்கம் வெளியிட்ட கணிப்பின்படி சுவிட்சர்லாந்தில் உள்ள வாடகையாளர்கள் ஆண்டுக்கு மொத்தமாக பத்து பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை அதிகமாக செலுத்தி வருகிறார்கள். இந்த தொகை உண்மையான கட்டணத்தை காட்டிலும் மிக அதிகமானது என்று தெரிவித்துள்ளனர். அதனால் வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் பஞ்சாயத்து சங்கங்கள் இந்த குற்றச்சாட்டுகளை மறுக்கின்றனர். அவர்கள் கூறுவதாவது, சுவிட்சர்லாந்து வாடகையாளர் சங்கம் வெளியிட்டுள்ள கணக்குகள் முழுமையாக நம்ப முடியாத புனையப்பட்ட எண்கள் என்று கடுமையாக விமர்சிக்கிறார்கள். இருப்பினும் வீட்டு வாடகைகளுக்கு எதிரான இந்த பிரச்சாரம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. நாடு முழுவதும் கையெழுத்துகள் சேகரிக்கப்பட்டு வருவதால் இது அரசியல் முறையில் புதிய தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் நகர்ந்து வருகிறது. தற்போதைய சூழலில் மக்கள் தேவையினை கருத்தில் கொண்டு வாடகை கட்டுப்பாடுகள் அரசியல் விவாதத்தினை தூண்டத் தொடங்கியுள்ளது. இது சுவிட்சர்லாந்தின் வீட்டுச் சந்தையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் முக்கிய முயற்சி என்று அறியப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் புதிய மின்னணு அடையாள சட்டம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பெருமளவிலான ஆதரவு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பருவ கூட்டத்தொடர் முடிவடைந்து வரும் நிலையில் கடந்த வியாழக்கிழமை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் இந்த சட்டத்தினை ஒரு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டமாக கூறி அதன் மீதான ஆதரவை வெளிப்படுத்தினர். இந்த மின்னணு அடையாள அட்டை திட்டம் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் மக்களவை வாக்கெடுப்பில் வாக்காளர்களினால் முடிவு செய்யப்படவுள்ளது. இந்த இ ஐடி திட்டம் குறித்து ஆரம்பத்தில் எதிர்ப்புகள் இருந்தாலும் தற்போது இது அதிக பாதுகாப்பு கொண்ட அரசாங்கத்தின் உடைமையாகும் முற்றிலும் நவீன கட்டமைப்பின் மீது அமைந்துள்ளதாக மக்கள் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். முக்கியமாக நாடாளுமன்றத்தில் உள்ள அனைத்து முக்கிய அரசியல் கட்சி உறுப்பினர்களும் ஒருமனதாக இந்த திட்டத்திற்கு ஆதரவளித்துள்ளனர். இது ஒரு சாதாரண தொழில்நுட்ப முன்னேற்றம் மட்டுமல்லாமல் நாட்டின் எதிர்கால நிர்வாகம் மற்றும் டிஜிட்டல் பாதுகாப்பிற்கான முக்கிய அடித்தளமாக கருதப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் சுவிட்சர்லாந்தில் மக்கள் ஆதரவு வழங்கும் சேவைகளை மின்னணு முறையில் பாதுகாப்பாகவும் எளிதாகவும் பயன்படுத்த முடியும். வருங்காலத்தில் இந்த இ ஐடி பல தேவைகளுக்கு பயன்படுத்தப்படலாம். முடிவாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களை இந்த திட்டத்தில் ஆதரிக்க தூண்டி வருகிறார்கள். ஏனெனில் இது சுவிட்சர்லாந்தின் டிஜிட்டல் எதிர்காலத்தை உருவாக்கும் ஒரு முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான வாக்கெடுப்பு நடைபெறவிருப்பதால் பொதுமக்கள் இது குறித்து நன்கு தெரிந்து ஒரு தெளிவான முடிவை எடுக்க வேண்டும் எனவும் அரசியல் வட்டாரங்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் இனி ஸ்டால்கிங் எனப்படும் ஒருவரை பின்தொடர்ந்தாலோ அல்லது தொந்தரவு செய்தாலோ தண்டனைக்குரிய குற்றமாக மாற்றப்படும் என நாடாளுமன்றம் கடந்த ஜூன் இருபதாம் தேதி வியாழக்கிழமை தீர்மானித்துள்ளது. இதுவரை இத்தகைய நடவடிக்கைகள் சட்டப்படி சிவில் வழக்குகள் என வகைப்படுத்தப்பட்டு வந்தன. அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றவாளிகளை சட்டபூர்வமாக கடுமையாக்க எதிர்கொள்ள அதிக வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. புதிய சட்ட திருத்தத்தின் கீழ் அதிகமான அளவு தொடரும் தொந்தரவு என்பது இனி குற்றவியல் சட்டத்தில் சேர்க்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குற்றம் செய்யும் நபர்களுக்கு அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க வாய்ப்புள்ளது. இந்த தீர்மானம் பல ஆண்டுகளாக பெண்கள் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் எழுப்பிய கோரிக்கைகளுக்கு அமைவாக தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. பலர் தொடர்ந்து எதிர்பார்த்த ஒரு முக்கிய சட்டமாக இது அமைந்துள்ளது. குறிப்பிட்ட சட்ட மூலத்தின் முக்கிய பகுதிகளாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயமான பாதுகாப்பு வழங்குவது, சட்டத்தின் மூலம் குற்றவாளிகளை தடுப்பது, தொடர்ந்து பயமுறுத்தும் தனிப்பட்ட விடயங்களில் குறுக்கிடும் நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது போன்றவை காணப்படுகிறது. இதுவரை சுவிட்சர்லாந்தில் ஸ்டால்கிங் ஒரு குற்றவியல் குற்றமாக கருதப்படவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் சிவில் வழியில் மட்டுமே உரிமைகளை எதிர்கொள்ள முடிந்தது. அதிலும் சட்ட நடைமுறைகள் சிக்கலானதும் நேரம் பிடிக்கும் வகையிலும் இருந்தது. தற்போது அமுல்படுத்தப்பட்டுள்ள இந்த புதிய சட்ட மாற்றத்துடன் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் நேரடியாக புகார் கொடுத்து குற்றவாளிகளுக்கு எதிரான தண்டனை நடவடிக்கைகளை எடுக்க முடியும். இது சட்டம், பாதுகாப்பு மற்றும் நீதிக்கான ஒரு முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. இந்த புதிய சட்டம் சுவிட்சர்லாந்தில் பெண்கள் மற்றும் அனைவருக்கும் பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்கும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக பார்ப்பதாக அரசு அறிவித்துள்ளது.
சர்வதேச பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பான O E C D என்ற அமைப்பு சமீபத்தில் வெளியிட்ட புதிய சர்வதேச ஆய்வில் சுவிட்சர்லாந்து மக்கள் தங்கள் மத்திய அரசாங்கமான பெடரல் கவுன்சில் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருப்பது உறுதியாகியுள்ளது. இந்த ஆய்வில் சுவிட்சர்லாந்தில் வாழும் மக்களை கொண்ட அறுபத்தி இரண்டு சதவிகிதம் பேர் மிகவும் நம்பிக்கை அல்லது பரிந்துரைக்கப்பட்ட நம்பிக்கை என்ற வகையில் தங்கள் அரசாங்கத்தை மதிப்பீடு செய்துள்ளனர். இது O E C D உறுப்பினர் நாடுகளின் சராசரி நம்பிக்கை மட்டமான முப்பத்தி ஒன்பது சதவிகிதத்தை விட மிக வித்தியாசத்தை காட்டுகிறது. மேலும் சுவிட்சர்லாந்தில் எண்பத்தி ஒரு சதவிகித மக்கள் தங்கள் அரசின் செயற்பாடுகள் மற்றும் நிர்வாக சேவைகளில் திருப்தியாக இருப்பதாக கூறியுள்ளனர். மற்றைய முப்பத்தி ஏழு O E C D நாடுகளில் இது அறுபத்தி ஆறு சதவீதம் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் அரசு சுவிட்சர்லாந்தில் அரசு நேர்மையான ஜனநாயகத்தை கடைபிடிக்கிறது. நேரடியாக மக்கள் வாக்களிப்புகள் மூலம் சட்ட நடவடிக்கைகளை எடுக்கிறது. ஊழல் குறைவாகவும் நிர்வாகத்துறைகள் திறம்படவும் செயற்படுவது மக்கள் நம்பிக்கைக்குரிய முக்கிய காரணங்களாக இருக்கின்றன. மேலும் நிலையான பொருளாதாரம், நலவாழ்வு மற்றும் பாதுகாப்பான வாழ்வாதாரம் இங்கே காணப்படுகின்றன. இவ்வாறான காரணிகளினால் மக்கள் அதிகம் சுவிஸ் அரசை விரும்புவதாக தெரிவிக்கிறது. இந்த ஆய்வு மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையேயான உறவினை நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சி என்ற மூலக்கோணங்களில் மதிப்பீடு செய்கிறது. மக்கள் அரசு மீது நம்பிக்கை வைத்திருப்பது ஒரு நாட்டின் அரசியல் நிலைத்தன்மைக்கும் சமூக நலத்திற்கும் முக்கிய அடையாளமாக கருதப்படுகிறது. இதுபோன்ற தகவல்கள் சுவிட்சர்லாந்து அரசு மக்களுக்கு நல்ல நிர்வாகத்தை வழங்கி வருவதை உறுதி செய்கின்றன. மற்ற நாடுகளுக்கும் இது ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது. சுவிட்சர்லாந்தின் ஃப்ரைபூர்க் கண்டோனில் இயங்கி வரும் ஒரு வங்கியில் பணிபுரியும் பெண் ஊழியரும் அவருடைய காதலனும் சேர்ந்து வங்கியிலிருந்து பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகளை திருடியுள்ள சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த வங்கி திருட்டு குறித்த புகார் ஏப்ரல் மாதத்தில் ஃப்ரைபூர்க் மாநில காவல்துறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆரம்பகட்ட விசாரணையில் வங்கி பணம் பறிகொடுக்கப்பட்ட விவகாரம் பற்றி எந்த ஒரு வெளிப்படையான சந்தேகமும் இல்லை. ஆனால் போலீசார் தீவிர கண்காணிப்பில் இறங்கினர். இதனைத் தொடர்ந்து ஃப்ரைபூர்க் மாநில காவல்துறையும் சூரிச் மாநில காவல்துறையும் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டனர். இரு மாநிலங்களின் கூட்டுப்பணியில் முக்கிய மோசடி தடுப்பு பிரிவுகளும் இணைந்து நுண்ணறிவு பிரிவுகளும் பணியாற்றினர். இதனைத் தொடர்ந்து இரண்டு மாதங்கள் கடந்த நிலையில் போலீசாரின் திட்டமிட்ட நடவடிக்கைகளின் முடிவாக சூரிச் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. குற்றத்தில் ஈடுபட்ட காதல் ஜோடி இருவரும் தங்களுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த வழக்கு தொடர்பான மேலதிக தகவல்களை போலீசார் தற்போது வெளியிடவில்லை. ஏனெனில் வழக்கு இன்னும் விசாரணை நிலையிலேயே உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் வங்கிகளில் பணியாளர்கள் மற்றும் நம்பிக்கையுடன் ஒப்படைக்கப்படும் பொறுப்புகளின் பாதுகாப்பு குறித்து சுவிஸ் மக்களுக்கு எச்சரிக்கை ஊட்டும் செய்தியாக அமைந்துள்ளது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
ஜெனீவா விமான நிலையம் கோடை காலத்தில் பெரும் பயணிகள் கூட்டத்தை எதிர்நோக்க முழுமையாக தயாராகிக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளது. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தலா பதினாறு லட்சத்திற்கும் அதிகமான பயணிகள் இந்த விமான நிலையத்தினை பயன்படுத்துவார்கள் என கணிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அதிக எண்ணிக்கையிலான பயணிகளின் வருகையை சீராக கையாளும் நோக்கில் பாதுகாப்பு சோதனை நுழைவாயில்களில் திங்கட்கிழமை முதல் காலை நான்கு மணிக்கே திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது வழக்கமான நேரத்தை விட ஒரு மணி நேரம் முன்னராகவே திறக்கப்படுகிறது. பயணிகள் சரியான நேரத்தில் செக் இன் மற்றும் பாதுகாப்பு சோதனை முடித்து விமானத்தை தவறவிடாமல் பயணிக்க இது முக்கியமாக உதவுகிறது. விமான சேவை நிறுவனங்களும் இந்த கோடை பருவ பயணத்துக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. குறிப்பாக ஈசிஜெட் நிறுவனம் நூற்றி இருபது புதிய கபின் பணியாளர்கள் மற்றும் நாற்பத்தி ஆறு புதிய பைலட்டுகளை பணியில் சேர்த்து உறுதி பூண்டுள்ளது. ஐரோப்பிய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பான யூரோ கண்ட்ரோல் நிறுவனம் இந்த கோடை பருவத்தில் விமான போக்குவரத்து நான்கு சதவிகிதம் அதிகரிக்கும் என தெரிவித்துள்ளது. இதில் குறிப்பாக ஸ்பெயின் மற்றும் கிரீஸ் ஆகிய சுற்றுலா நாடுகளுக்கான விமான சேவைகளில் அதிகமான பயணிகள் இருப்பார்கள் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பயணிகள் தங்கள் பயணத்தை சீராக செய்ய முன்பதிவு, ஆன்லைன் செக்கிங் மற்றும் பாதுகாப்பு வழிமுறைகள் ஆகியவற்றை பயணத்துக்கு முன்னர் சரிபார்த்து நடவடிக்கை எடுக்குமாறும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது சுவிட்சர்லாந்தில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் அதிகாரப்பூர்வ வானிலை ஆய்வு நிறுவனமான மெட்டியோ சுவிஸ் தெரிவிக்கையில், கடந்த ஐம்பது ஆண்டுகளில் சாதாரண வெப்பநிலையை காட்டிலும் மிக அதிக வெப்பநிலைகள் மிக வேகமாக உயர்ந்து வருவதாக கூறியுள்ளது. முன்னைய ஆண்டுகளுடன் ஒப்பிட்டால் தற்போது ஒரு ஆண்டில் மிகவும் சூடான நாள் சராசரியாக மூன்று புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. குறிப்பாக லோ லேன்ஸ் எனப்படும் பகுதிகளில் இந்த வெப்பமான மாற்றம் மிகவும் தெளிவாக அவதானிக்கப்படுகிறது. இந்த வெப்பநிலை உயர்வு வெறும் கோடை காலத்திற்கு மட்டுமல்ல, குளிர்காலத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மிகவும் குளிரான நாட்கள் கூட தற்போது கடந்த சில தசாப்தங்களை காட்டிலும் குறைவாகவே குளிராக இருப்பதாகவும் மெட்டியோ சுவிஸ் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த வார இறுதியில் சுவிட்சர்லாந்து முழுவதும் பெரும்பாலான இடங்களில் வெயிலுடன் கூடிய சூடான காலநிலை நிலவ இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை இருபத்தி ஒன்பது டிகிரி முதல் முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்கள், குறிப்பாக மூத்த நபர்கள், சிறுவர்கள் மற்றும் உடல் நல குறைவோடு காணப்படுபவர்கள் அதிக வெப்பநிலையில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கேட்கப்பட்டுள்ளது. நீரிழப்பை தவிர்க்க நிறைய தண்ணீர் குடிக்கவும் வெயிலின் நேரடி வெளிப்பாட்டை தவிர்க்கவும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.
ஜூன் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் சூரிச் நகரின் புகழ்பெற்ற பான்ஹோத்ராச பகுதியில் ஒரு ஆபரண கடையில் அதிரடி கொள்ளை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. முதற்கட்ட தகவலின்படி கொள்ளையர்கள் ஒரு காரை பயன்படுத்தி கடையின் பாதுகாப்புடன் உள்ள முன் கதவினை மோதி உடைத்துள்ளனர். பின்னர் அவர்கள் கடைக்குள் புகுந்து கொள்ளையிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் நடந்தவுடன் அவசர அழைப்பு மையத்துக்கு வந்த தகவலின் அடிப்படையில் சூரிச் நகர போலீசார் சில நிமிடங்களில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். ஆனால் அப்பொழுது அங்கிருந்த கொள்ளையர்கள் ஏற்கனவே கடையை விட்டு தப்பிச் சென்றிருந்தனர். கடையில் திருடப்பட்ட பொருட்கள் தொடர்பான விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவத்தில் சிகப்பு நிற அல்பா ரோமியோ ஸ்டெல்வியோ என்ற வாகனம் தொடர்பு பட்டிருப்பதாக அறியப்பட்டுள்ளது. அதை பற்றிய தகவல்கள் இருந்தால் பொதுமக்கள் போலீசாரை உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் தடயங்களை பார்ப்பதற்காக சூரிச் நீதிமன்ற தடயவியல் குழுவினர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். குறித்த கொள்ளை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் சூரிச் நகர போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் சொலத்தூன் கண்டோன் ஓல்டன் நகரில் உள்ள குருன்ஸ்திராச பகுதியில் ஒரு மூதாட்டி மோசடிக்கு இலக்காகியுள்ளார். மூதாட்டி மீது குறிவைத்த நபர்கள் ஒரு போலி நட்பாக உரையாடல் தொடங்கிய நிலையில் மற்றவர் நூதனமாக மூதாட்டியின் கைப்பையை திருடியுள்ளார். சில நேரத்துக்கு பிறகுதான் பணப்பையை இழந்ததை மூதாட்டி புரிந்து கொண்டுள்ளார். உடனடியாக ஆரம்பிக்கப்பட்ட போலீசாரின் தேடுதலில் ஓல்டன் ரயில் நிலையத்தின் அருகே நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் இருபத்தி ஒன்று முதல் முப்பது வயதுக்கு உட்பட்ட ருமேனிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் இருவரும் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்காக காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் இவ்வகையான தந்திர மோசடிகளும் அதிகரித்து வருவதால் மூத்த குடிமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். தெரிந்தோ தெரியாமலோ உரையாடலில் புதிய நபர்கள் ஈடுபடும் போது எச்சரிக்கையுடன் இருக்கவும் பணப்பை மற்றும் தனிப்பட்ட பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்டவர்கள் தொடர்பாக மேலதிக தகவல்கள் உள்ளவர்கள் போலீசாரை உடனடியாக தொடர்பு கொள்ள முடியும். இந்த சம்பவம் மூலமாக பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டிய அவசியத்தை போலீசார் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். வெள்ளிக்கிழமை மாலை சுமார் ஏழு முப்பத்தி ஐந்து மணியளவில் சூரிச்சை நோக்கிச் செல்லும் ஏ ஒன்று நெடுஞ்சாலையில் நொயன்ஹாப் பகுதியில் உள்ள சுரங்கப்பாதையில் பாரிய விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. சாலை மீது ஒரு வாகனம் திடீரென தடைப்பட்ட நிலையில் மிக மெதுவாக பயணித்தது. இதனால் பின்தொடரும் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அந்த வாகனத்தில் மோதியதால் பல வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கட்டுக்கடங்கா மோதல் விபத்து ஏற்பட்டது. மோதலில் ஈடுபட்ட வாகனங்கள் பின்னர் தீப்பற்றி எரியத் தொடங்கியது. இதனால் அருகிலிருந்த மற்ற மூன்று வாகனங்களுக்கும் விரைவாக தீ பரவியது. இதில் நான்கு வாகனங்கள் தீக்கிரையாகி நால்வர் சிறிய அளவில் காயமடைந்துள்ளனர். பின்னர் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து காரணமாக ஏ ஒன்று நெடுஞ்சாலையில் இரு திசைகளிலும் இரவு ஒன்பது மணி முதல் பாதை முழுமையாக மூடப்பட்டிருந்தது. மீட்பு பணிகளில் பாடன் தீயணைப்பு படை, அம்புலன்ஸ் சேவைகள் மற்றும் ஆர்கவ் கண்டோனல் போலீசார், பாடன் நகர போலீசார் இணைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். தீ விபத்துக்கான காரணங்களை கண்டறிவதற்காக ஆர்கவ் கண்டோனல் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தீ எப்போது எதனால் ஏற்பட்டு பரவியது என்பது தற்போது வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த வகை விபத்துக்கள் மிக ஆபத்தானவை. இந்த செய்தி மூலமாக வாகன ஓட்டிகள் பாதுகாப்பு விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது வலியுறுத்தப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் தமிழில் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற எங்களுடைய இணையதளத்தினை பார்வையிடுங்கள். நன்றி.